அன்பான வணக்கம். எல்லாரும் இப்போ வாக்குச்சாவடி கிளம்பிக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா கிளம்ப போவீங்க. நம்ம சிந்தனைக்காக ஒரு செய்தி. எனக்கு தெரிந்த தோழர் பகிரியில் பகிர்ந்திருந்த ஒரு செய்தி. நானும் அதில் உடன்படுகிறேன், நீங்களும் உடன்படுவீர்கள் என்று நம்புகிறேன். வாசிக்கிறேன், கேட்டுட்டு வாக்களிக்க போங்க. நமது சிந்தனைக்காக கடந்த கால நிகழ்வுகளை மெல்ல அசை போடுங்கள். கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு என்ன ஆயிற்று? சல்லிக்கட்டு போராட்டம், காவிரி உரிமை மீட்பு போராட்டம், கதிராமங்கலம் போராட்டம், நெடுவாசல் போராட்டம், எட்டு வழிச்சாலை போராட்டம், பரந்தூர் வானூர்தி நிலைய எதிர்ப்பு போராட்டம், இன்னும் பல. இவை தேர்தல் கட்சிகளால் நடத்தப்படவில்லை. தேர்தல் கட்சிகள் இப்போராட்டங்களை பெரிய அளவில் ஆதரிக்கவும் இல்லை. இது எதை காட்டுகிறது? மக்களின் வாழ்வுரிமைக்கு எதிராக அரசுகளே திட்டங்களை கொண்டு வருகின்றன. வாழ்வுரிமைக்காக மக்களே அத்திட்டங்களை எதிர்த்து போராடுகிறார்கள். இந்தியாவால் தான் மேலே கூறப்பட்டுள்ள அனைத்து திட்டங்களும் கொண்டு வரப்பட்டன. தமிழ்நாட்டில் தமிழக அரசு, திமுக, திராவிட அரசு அவற்றை மக்கள்தான் எதிர்த்து போராடினார்கள். இன்றும் போராடி கொண்டு இருக்கிறார்கள், போராடி கொண்டும் இருக்கிறோம். தேர்தல் இந்திய கட்டமைப்பை ஏற்றுக்கொள்ள ஏற்படுத்தப்பட்ட ஆறுதல் சனநாயகம், உண்மையான சனநாயகம் அல்ல என்பதை என்று நாம் சிந்திப்போம். தேர்தலுக்கு பின் பெறப்படும் பதவி இந்திய கட்டமைப்பை ஏற்றுக்கொண்டு அதை பாதுகாப்பேன் என்று உறுதிமொழி பத்திரம் தவிர வேறொன்றும் இல்லை. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல் என்றால் உற்சாகமாக சென்று வாக்களித்து கொண்டு இருந்த நான் இக்கருத்துக்களை தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் தலைவர்களான ஐயா பெ மணியரசனும் ஐயா கி வெங்கட்ராமன் ஆகியோரிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். தோழர் மூத்தா கவித்துவன் மூத்த தோழர் எழுதிய பதிவு. இந்த பதிவில் முழுமையாக நான் உடன்படுகிறேன். தமிழ் தேசிய சிந்தனை உள்ளவர்கள், நமது மண்ணை நேசிப்பவர்கள், மொழியை நேசிப்பவர்கள், நமது நிலத்தை வளத்தை நேசிப்பவர்கள், நமது பண்பாட்டை நேசிப்பவர்கள் இதை உறுதியாக ஏற்பார்கள். சிந்தித்தால் விளங்கும். சிந்திக்க இத்துளிகள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.